பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் அத்துமீறி நுழைந்து திமுகவினர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் அத்துமீறி நுழைந்து திமுகவினர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம். இந்த தாக்குதல் எதற்காக நடத்தப்பட்டது? தாக்கப்பட்டவருடைய நிலை என்ன? தாக்கியவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. சேலம் கோட்டை பகுதியில் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான தோக் சால் கல்யாண மண்டபம் செயல்படுகிறது. இந்த மண்டபத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்டவர் உறுப்பினராக உள்ளனர். இந்த மண்டபத்தில் வந்து இஸ்லாமியர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்கள் குறைந்த செலவில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை இங்கு மேற்கொண்டு வருகின்றனர். இதன் செயலாளராக நௌமான் என்பவர் உள்ளார். இங்கு இஸ்லாமியர்கள் மத்தியில் ஏற்படும் சண்டை மற்றும் பிற மோதல்கள், சமூக ரீதியான பிரச்சனைகள் அந்த பகுதி பெரியவர்களால் இருதரப்பினர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது வழக்கம். அதுபோன்று ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாக நேற்று செயலாளர் நௌமான் தலைமையில் சமுதாய பெரியவர்கள் இருதரப்பினையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தும் செயலில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த கோட்டை பகுதியுடைய திமுக செயலாளர் இப்ராஹிம் மற்றும் அவரின் நண்பர் ஹர்ஷத் ஆகியோர் மேலும் ஒரு நான்கு பேர் கொண்ட நபர்கள் வந்து திடீரென செயலாளர் நௌமானை சரமாரியாக தாக்கியுள்ளனர். அவர் அமர்ந்திருந்த சேரில் அவரை இழுத்து கீழே இருக்கையில் இருந்து கீழே இழுத்து போட்டு சரமாரியாக தாக்கியது. அவர் இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்தார். அவர் மயங்கிய போதிலும் அவரை யாரும் காப்பாற்றுவதற்கு முன்வரவில்லை. பலத்த காயமடைந்த அவரை அந்த பகுதி மக்கள், அதாவது அங்கு இருந்த பெரியவர்கள் மீட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். அங்கு வந்து நடந்த இந்த தாக்குதல் சம்பவம் தற்போது இஸ்லாமியர்கள் கோட்டை பகுதி இஸ்லாமியர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான திருமண மண்டபத்தில் திமுக செயலாளர், அதாவது பகுதி செயலாளரே தாக்குதல் நடத்தியிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த சிசிடிவி காட்சிகளை தற்போது அந்த பகுதி மக்கள் வைரலாக்கி வருகின்றனர். சேலத்தில் மட்டுமின்றி இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் எங்கெங்கு உள்ளனரோ அங்கு உள்ள சமுதாய வளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்து சமூக ஆர்வலர் சாதிக் பாஷா என்பவர் சேலம் போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் இன்று புகார் அளித்துள்ளார். அவர் வந்து திமுக ஆட்சி அத்துமீறி நடப்பதாகவும் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதாக சொல்லிக் கொண்டு எங்களையே தாக்குகின்றன என சரமாரியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஆனால் இது திமுக பகுதி செயலாளர் என்பதால் போலீசார் வழக்கு பதிவு செய்வார்களா என்ற எதிர்பார்ப்பு இஸ்லாமியர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அதே நேரத்தில் இந்த தாக்குதல் சம்பவம் இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி பிற சமுதாய மக்கள் மத்தியிலும் கடும் அதிர்ச்சியையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. ராகப்பிரியா.